ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அக்கா ஒரு மிஷினரியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது என்னென்னா, பொலிகார்ப்புன்னு ஒரு மிஷினரி. அவர் ஒரு ஆங்கிலேயர். அவர் வந்து என்ன பண்ணார்னா, ஆண்டவரை சின்ன வயசுலேருந்தே மிக அதிக அதிகமாய் அவர் என்ன பண்ணார், பற்றி கொண்டிருந்தார். ஏசாயா 56ஆம் அதிகாரம் வசனம் 1 பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயங்களை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது, நான் வருகிற காலம் விரைவாய் இருக்கிறது அப்படின்னு அந்த வசனத்தில் இருக்கும் பிள்ளைங்களா. இந்த பொலிகார்ப்பு 86 வயசு வரைக்கும் அவர் ஆண்டவரை நேசிச்சாரு. அவருடைய வாழ்க்கையில் அவர் ரொம்ப பெருசாக நடிச்சிட்டாரு, அவ்வளோதான். ஆனால் அவர் ஆண்டவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்கிறதோ மற்றவங்களுக்கு செய்யறதோ இது கிடையவே கிடையாது. 86 வயசு அப்போ அவர் என்ன பண்ணார், உணர்வு அடைஞ்சு கடவுளை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தார் பிள்ளைங்களா. அப்படி சொல்ல அந்த நாட்டில் அலியேசர் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? படை வீரர்கள்லாம் அனுப்பி அந்த ராஜா என்ன பண்ணார், அந்த பொலிகார்ப்பை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னாரு. இவர் சொன்னார், நான் ஒரு தப்பும் பண்ணலையே, என்னை எதுக்காக பிடிச்சிட்டு போறீங்க அப்படின்னாரு. இல்லை, நான் சிறு வயசு முதலே யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, தவறான காரியம் நான் எதுவே பண்ணல, அதனால் என்னை பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னாரு. ராஜாவோட உத்தரவு, உங்களை கைது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை வீரர்கள்லாம் வெயிட் பண்ணாங்க. சரி, நீங்கள் வெளியே நில்லுங்க, நான் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் தன்னுடைய அறையை சாத்தி கொண்டு அவர் என்ன பண்ணார், ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தார் பிள்ளைங்களா. 2 மணி நேரம் ப்ரேயர் பண்ணுறாரு. உடனே இந்த குதிரை வீரர்கள்லாம் ஒருவேளை இவர் தப்பிச்சு கிப்பிச்சு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி உள்ளே போய் பார்க்குறப்போ அவர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் அவரை விடுற மாதிரி இல்லை. அவரை என்ன பண்ணார், அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க? ராஜா கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு 86 வயசாயிடுச்சு, நீங்கள் ரொம்பவும் எப்படி இருக்கீங்க, வயசானவரா, தலைமுடியெல்லாம் நரைச்சி போய் ரொம்ப நீங்கள் சாகக்கூடிய நிலைமையில இருக்கீங்க. ஆமாம், அப்படி இருக்கப்போ நீங்கள் எதுக்கு விரோதத்தை சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். இப்போ கூட சொல்லுங்கள், ஜீசஸ் இல்லைன்னு சொல்லுங்கள், உங்களை விட்டுடுறோம் அப்படின்னாங்க. அவர் பாரு பிள்ளைங்களா, முடியவே முடியாது, நான் 86 வயசு வரைக்கும் என்னுடைய வாழ்நாளை நான் வீணாக கழிச்சிட்டேன். ஆனால் இனிமே வர்ற காலம் என்னுடைய மரிக்கும் காலம், ஆண்டவரை பற்றி நான் சொல்லியே ஆவேன் அப்படின்னு பொலிகார்ப்பு அப்படியே ஸ்டபனா நின்னார் பிள்ளைங்களா. அந்த அலியேசர் ராஜா என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு மரத்தில் கட்டி அவர் மேலே மண்ணெண்ணெய் எல்லாம் ஊற்றி விறகெல்லாம் அடுக்கி கொடுமையாக எரித்து அவரை கொன்னார் பிள்ளைங்களா. பாருங்க பிள்ளைங்களா, எரியிற நேரத்தில் கூட அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக ஆண்டவரை மறுதளிச்சிட்டுமே, இனியாவது அவரை விடாப்பிடியாக பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரத்த சாட்சியாக மரிச்சார். நாம் எப்படி இருக்கோம் இல்லை பிள்ளைங்களா? கர்த்தர் உண்மையானவர். ரத்த சாட்சியாக மரிச்சா நம்ம பரலோகத்தில் முகமுகமாய் ஆண்டவரை தரிசிப்போம். அப்படி தானே பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.